ஸ்ரீ குருப்பியோ நமகா கிங் டுவெண்ட்டி ஃபோர் செவன் நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல எல்லாரும் எதிர்பார்த்து காத்துக்கொண்டு இருக்கக்கூடிய குரு பயிற்சியின் பலன்கள் தான் இப்போ நம்ம கேட்க போறோம் குரு அப்படிங்கிறவர் முழு சுபகிரகம் சில ராசிக்காரர்களுக்கு அவர் யோகராக வருவார் சிலருக்கு அவயோகராக வருவார் எப்படி இருந்தாலும் கோச்சாரத்தில் குருவின் பார்வை அப்படிங்கறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது குழந்த பாக்கியம் வேணுமா திருமண பாக்கியம் வேணுமா தொழில வளர்ச்சி வேணுமா எதை எடுத்தாலும் பொருளாதாரத்துல உயர்வு வேணுமா எதை எடுத்தாலும் இந்த குருவின் அனுகிரகம் அப்படிங்கறது பரிபூர்ணமாக வேணும் அப்படிப்பட்ட குருவானவர் இந்த மங்களகரமான குரோரி வருடத்துல சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்னாம் தேதி பகல் ஒரு மணி அளவுல மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த இந்த பெயர்ச்சியானது தேதியில் நிகழப்போகிறது ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து கன்னிராசி விருச்சக ராசி மகர ராசி இந்த மூன்று ராசிகளையும் பார்வையிட போறார் இவருடைய பார்வையினால் பலம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக உயர்வடைய போறாங்க இது எல்லாமே இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்க போறோம் இந்த பொது பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது ஜாதகம் அப்படிங்கறது வேறுபடும் அவங்கவங்க ஜாதகத்துல என்னென்ன தசாபுக்தி காலங்கள் போகுது அதை பொறுத்துதான் இங்க பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள்ல எத்தனை உங்களுக்கு நடக்கும் எத்தனை நடக்காம போகும் அப்படிங்கிறதும் இருக்கு நிறைய பேருக்கு வந்து பொதுப்பலங்களை சொல்ற மாதிரி பலன்கள் நடந்து சந்தோஷமா இருக்காங்க சிலர் வந்து எனக்கு அது நடக்கலையே அப்படிங்கற ஒரு ஆதங்கத்துல இருப்பாங்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா புக்தி உங்களுக்கு சாதகமற்ற தசா காலமாக இருக்கிறதுனால எந்த கோச்சாரத்துல குரு வந்தாலும் சரி சனி வந்தாலும் சரி உங்களுக்கான நிகழ்வுகள் அப்படிங்கறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும் அந்த வகையில இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் உள்ளூர் செய்திகள் உங்கள் நுனியில் படிக்க பார்க்க அன்பான ராசி அன்பர்களே ராசியிலேயே கேது இருக்கார் ராகு கேதுவின் கீழ் இந்த ராசி இருக்கே ஒரே மனக்குழப்பமா போயிட்டே இருக்கே அப்படிங்கிற ஒரு கவலையில இருந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக இந்த குரு பயிற்சி காலம் கன்னிராசி என்பர்களுக்கு அமைய போகிறது தொழில் ரீதியாக ஒரு நிரந்தரமான ஒரு விஷயங்கள் கிடைக்கிறது இவ்வளவு நாளா கிடைச்சது ஆனா அது நமக்கு நிலைக்குமா நினைக்காதான்னு தெரியல அப்படிங்கிற ஒரு கவலை எல்லாம் போகி இதுதான் எனக்கு அப்படிங்கிற ஒரு நிரந்தரமாக ஒரு விஷயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பயிற்சியில இருக்க போகிறது ஏன்னா நாலு கூடையவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் வரப்போகிறார் குரு பாக்கியஸ்தானத்தில் குரு வருவது நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தில் தந்தையின் மூலமாக சில சங்கடங்களை கொடுக்க வாய்ப்புண்டு தசாபுத்தி காலங்கள் சாதகமாக இல்லாத பட்சத்துல தந்தையின் மூலமாக சிலருக்கு சங்கடங்கள் வருவது இல்ல சின்ன சின்ன அவப்பெயர்கள் ஏற்படுவது இல்ல கையில் வரக்கூடிய சில விஷயங்கள் தட்டி போவது இது எல்லாம் தசாபுத்தி காலங்கள் சாதகம் இல்லாதவர்களுக்கு நடக்கும் தசாபுக்தி காலங்கள் சாதகமாக இருக்கு அப்படின்னா நிச்சயம் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு பயிற்சி இருக்க போகிறது ஏன்னா ஒன்பதில் அமர்ந்த குரு உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார் மூன்றாம் இடத்தை பார்வையிடுவார் ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவார் ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும் ரொம்ப நாளா இதெல்லாம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன் ரொம்ப நாளா இந்த ஒரு தொழிலை செய்யணும்னு நினைச்சேன் இல்ல இந்த ஒரு காரியத்தை செய்யணும்னு காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்கும் படிப்படியாக தொழிலில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் இப்ப ஆரம்ப காலத்துல இருந்ததும் இந்த குரு பயிற்சி முடியும் பொழுது பாத்தீங்கன்னா தொழிலில் படிப்படியாக ஒரு வளர்ச்சியை நிச்சயம் நீங்க காண போறீங்க சகோதர சகோதரிகள் வழியில நன்மைகள் நிறைய பேருக்கு ஏற்பட போகுது பேரும் புகழும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கன்னிராசிக்கு இந்த ஒரு காலகட்டம் அமையும் அதே மாதிரி ரீதியாக ஈடுபட போறீங்க மனதில ஏதோ ஒரு விரக்தி நிலையில கன்னிராசி என்பர்கள் சில காலமாக இருந்துட்டு வருவீங்க அதுல இந்த குருவின் பார்வை படுறதுனால விரக்தி எல்லாம் மாறி உங்களுடைய கவனத்தை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தி அதன் மூலமாக தெய்வ அனுகூலத்தின் காரணமாக காரிய சித்திகளை நடத்திக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சியானது அமைய போகிறது ஐந்தில் குரு பார்வை விழறதுனால நிறைய பேருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும் ஜாதகம் பார்த்து திருமணம் செய்யுங்க ஏன்னா ஏழாம் இடத்தில் ராகு ராசியிலேயே கேது கோச்சாரத்துல அமர்ந்திருக்கிறதுனால எதையும் முன்னெச்சரிக்கையோடு பொருத்தம் பார்த்து ஜாதகம் பார்த்து நாள் பார்த்து செய்வது அப்படிங்கிறது இன்னும் அனுகூலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய குருவினால் நல்ல ஒரு வளர்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு அமைய போகிறது இப்போ குருவிற்கான வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு பாக்க போறோம் பொதுவா எல்லாரும் பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு கேக்குறதுலதான் ஆர்வமாக இருப்பீங்க ஆனா பரிகாரம் எப்ப பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய உங்களுடைய லக்னாதிபதி லக்னத்திற்கு குருவானவர் யோகரா அவயோகரா அப்படின்னு பார்த்துட்டு யோகராக இருந்து ஜாதகத்தில் வலுவில்லாமல் இருந்தாலோ அல்லது அவயோகராக இருந்து உங்களுடைய ஜாதகத்துல மிக வலுவாக அமர்ந்திருந்தாலும் மட்டும்தான் பரிகாரங்கள் நீங்க வழிபாடுகள் செய்தாலே போதுமானது அப்ப குருவிற்கான வழிபாடுகள் இந்த குரு பயிற்சியில யார் யாரெல்லாம் செய்யணும்னா எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம் குறிப்பாக ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் நிச்சயம் குருவிற்கான ஆலயத்திற்கு சென்று வர வேண்டியது மிக மிக அவசியம் அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த அஞ்சு ராசிக்காரர்களும் ஒரு முறையாவது இந்த குரு பயிற்சி காலத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள்ல ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று குரு வழிபாடு அப்படிங்கறத செய்யலாம் என்னென்ன ஆலயம் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும் ஆலங்குடி திட்டை போகலாம் சென்னையில இருக்கக்கூடியவர்கள் பாடியில் அம அமைந்திருக்க கூடிய குருவின் ஆலயத்திற்கு செல்லலாம் இது தவிர்த்து பிரசித்தி பெற்ற ஆலயமான குருவாயூர் மற்றும் திருச்செந்தூர் இந்த ஐந்து ஆலயங்கள்ல சென்று இந்த ஐந்து ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வேணாலும் வழிபாடுகள் நடத்தலாம் நீதி இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம் சரி நான் இங்க இல்லத்திலேந்து இருந்தே பண்றேங்க எனக்கு கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வசதி அமையல வீட்டில இருந்தே ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக மிக விசேஷ பலனை தரும் அதுவும் இந்த நான் சொன்ன இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் பண்ணலாம் திருச்செந்தூர் முருகன் படெல்லாம் வீட்டுல இருக்குன்னா முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கறதும் நீங்க செய்யலாம் இந்த குரு அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க ஆலயத்துக்கு போய் தட்சிணாமூர்த்திய போய் வழிபட ஆரம்பிச்சிருவீங்க தட்சணாமூர்த்தி அப்படிங்கிறது சிவனின் அம்சம் இப்ப குருவை வழிபடணும் அப்படின்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குருவை வழிபடுறது மிக மிக விசேஷம் அதை தவிர்த்து திருச்செந்தூர் முருகனையும் குருவாயூர் அப்பனையும் வழிபட்டீங்க அப்படின்னாலும் இந்த குருவிற்கான அனுகிரகம் அப்படிங்கறது உங்களுக்கு கிடைக்கும் அதனால உங்க வீட்டுக்கு அருக ஏதாவது குருவாயூரப்பன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க சென்று கூட நீங்க வந்து வழிபடலாம் இந்த ஐந்து ஆலயங்கள் போக முடியல அப்படின்னா இந்த ஆலயத்திற்கும் சென்று நீங்க வழிபடலாம் இல்லை இல்லத்திலேயே அந்த படங்கள் வைத்து நெய் ஏற்றி வைத்து வழிபடுவது மிக மிக விசேஷம் சரி எனக்கு இந்த எந்த விஷயமும் வெளிநாட்டுல தங்கியிருக்கேன் குரு குரு வந்து நல்ல முறையில வழிபடணும் இல்ல ஆக்டிவேட் பண்ணனும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்களின் மூலமாக குருவை பிரீத்தி செய்யலாம் குரு அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் குருவை குறிக்கக்கூடியவர்கள் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஒளியை தரக்கூடியவர்கள் குரு கல்வி கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு கலையை கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு தாய் தந்தையர் ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளையும் பணிவிடைகளையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே குருவின் கதாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது வகையில உங்களால செய்து கொள்ள முடியும் அப்படின்னா நீங்க வந்து செய்யலாம் ஆதரவற்ற ஐந்து வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவிகள் செய்யறது இதெல்லாமுமே குருவின் கடாட்சத்தை உங்களுக்கு அதிகம் கொடுக்கும் அப்படி இல்லையா இலவசமாக உங்களுக்கு தெரிந்த வித்தையை அதாவது ஞானத்தை பிறருக்கு கற்றுத்தருது இதுவுமே குருவின் கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்னால ஆலயம் சென்று வழிபட முடியல அப்படிங்கிறவங்க இந்த வகையில குருவிற்கான வழிபாடுகளை நீங்க செய்து கொள்ளலாம் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீங்க அன்னதானமாக வழங்கினாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கும் அதனால குருவிற்கான பரிகாரமாக இதை எடுத்துக்கொள்ளாம குருவிற்கான வழிபாடாக எடுத்து அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம் குறிப்பாக நான் சொன்ன ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த குரு பயிற்சி காலத்துல இதெல்லாம் செய்து குருவின் அனுகிரகத்தை பெற்று நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன் மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் ராம் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல்நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி செவன்